வணக்கம் அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய எபிசோடில் நாம் செல்லப்போகும் தலம் தென்னிந்தியாவின் பெருமையாக விளங்கும் நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றான வணமாமலை பெருமாள் திருக்கோவில். இங்கு அருள் புரியும் பெருமாள் தோட்டாத்ரி நாதர் என்றும் வனமாமலை நாயகன் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் வமலவல்லி நாச்சியார். இந்த தலம் நெல்லை மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. மான குறிப்பு: புராண கதைகளின்படி வாமன அவதாரம் தொடர்புடைய தலமாக வனமாமலை குறிப்பிடப்படுகிறது. பாலி சக்கரவர்த்தியை தன் மூன்று அடிகள் கேட்டு அடக்கிய வாமனன் இங்கு வமனவல்லி சமேத தோட்டாத்ரிநாதர் என்று பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இங்கு பெருமாள் பூமியில் தானாகவே தோன்றி ஸ்வயம்பூ மூர்த்தியாக திகழ்கிறார். ஆலய வரலாறு. இந்த கோவில் மிக பழமையானது. சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் நாயக்கர்களின் காலத்தில் பல சீரமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் ராஜகோபுரம் நூற்றி தொன்னூற்று ஆறு அடி உயரம் கொண்டது. அது தொலைவிலிருந்தே பக்தர்களின் மனதை ஈர்க்கிறது. ஆலயத்தின் உள்பகுதிகளில் அழகான சிற்பங்களும் சித்திரங்களும் பக்தர்களை கவரும். மூலவர் மற்றும் தாயார். பெருமாள் தோட்டாத்ரிநாதர், அதாவது வனமாமலை பெருமாள், கருணையும் அழகும் நிறைந்த திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். தாயார் வமனவல்லி நாச்சியார் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றுபவளாக கருதப்படுகிறார். ஓம் சிறப்புகள். ஆயிரத்தி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்று. இங்கு வழிபட்டால் சந்திரதோஷம், குருதோஷம், சனி தோஷம் போன்ற கிரக பாதகங்கள் நீங்கும். திருமணத் தடைகள், கல்வி முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றுக்காக பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். விழாக்கள். பங்குனி உத்திரம் முக்கியமான திருவிழா. வைகுண்ட ஏகாதசி பக்தர்கள் பரமபத வாசல் வழியாக பெருமாளை தரிசிக்கிறார்கள். பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், கார்த்திகை தீபம் போன்ற விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோவில் அமைப்பு. பெரிய ராஜகோபுரம் பதினோரு நிலைகள் கொண்டது. உள்ளே நுழைந்தவுடன் தாயார் சன்னதி, அடுத்ததாக பெருமாள் சன்னதி. உப ஆலயங்களில் ஆஞ்சநேயர், விஸ்வக்ஷேனர், ஆழ்வார்கள், கருடாழ்வார் போன்றவர்களின் சன்னதிகள் உள்ளன. அ எப்படி செல்வது? நெல்லை, அதாவது திருநெல்வேலி நகரத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் நாங்குநேரி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. சாலை, ரயில், பேருந்து வசதிகள் எளிதாக கிடைக்கின்றன. பக்தர்களின் அனுபவம். பல பக்தர்கள் கூறுவதாவது, வனமாமலை பெருமாளை ஒருமுறை தரிசித்தால் வாழ்க்கையில் தடைகள் குறைந்து மன அமைதி கிடைக்கும் என்பது.
திருமணம் ஆகாதவர்கள், பிள்ளை பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள், கல்வி, வேலை வளர்ச்சி வேண்டுவோர் அனைவரும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். அன்பானோர்களே, இன்று நாம் கண்டது வனமாமலை பெருமாள் திருக்கோவில் மகிமை. பெருமாளும் தாயாரும் நம் வாழ்க்கையை வளமும் அமைதியும் நிறைந்ததாக மாற்றுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களின் ஆன்மீக பயணத்தை தொடரும் வலிமை.